வணக்கம் வணக்கம் வணக்கம். நான் உங்கள் கோவா தாத்தா. கோவா தாத்தா டைரியில் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறேங்க? அதாங்க போட் அந்த படம் ரிவ்யூ தாங்க. சிம்பிளாக கதையை பார்த்துடலாங்க. இப்போது அந்த கதை எப்படின்னா, அவங்க வந்து அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணில் ஒரு நடந்த வார், அதாவது ஜப்பான்காரன் குண்டு போட போகிறான் அது அப்படின்ற மாதிரி ஒரு இது. அந்த ஜப்பான்காரன் வந்து சென்னை மேலே ஒரு நாலஞ்சு குண்டு போட்டுட்டான். இன்னும் அந்த அந்த குண்டுங்க வெடிக்கிறதுக்குள்ளே நம்ம எப்படியா தப்பிச்சு ஆகணும். அவங்க சில பேர் சில பேர் பதுங்கு குழி அந்த மாதிரி எங் அப்படி இல்லை எங் அப்படி யோசனை பண்ணி அது சில பேர் அந்த மாதிரி இருந்துட்டாங்க. இவங்க ஒரு ஐடியா பண்ணு, நம்ம கடல் அது சொல்லும்போது பயங்கரமாக இருக்கும். சரி, கடலுக்குள்ளே இவங்க போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பிளான் பண்ணி, இவங்க இந்த yogibabu அவங்க அப்படி அவர் பிளான் பண்ணி இந்த மாதிரி போயிடலாம் அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணுறாங்க. அப்படி பண்ணும்போது தம்பியை அவன் ஜெயிலில் இருக்கிறான், அவனை இட்டும் போயிடணும் அப்படின்னு பிளான் பண்ணும்போது அது அந்த அந்த பிளான் பண்ணி வரும்போது இன்னும் ஒரு நாலஞ்சு பேர் கூட வந்துடுறாங்க. அது தவிர்க்க முடியாமல் ஆகிப்போது. போட்டு கிளம்பி நடு ரோடு. ஆனால் முக்கியமாக அவங்க தம்பி வரல. ஆனால் இருந்தாலும் இவங்க போட்டு நடு நடுக்கடலில் போய் போயிடலாம்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அங்கே நடக்கிற கதை அப்படி தான் எடுத்துக்காரு. chimbudevan பிரமாதமான டைரக்டர். அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இருபத்தி மூணாம் புலிகேஸ்லேருந்து அவரை ரொம்ப எனக்கு பிடிக்கும். ஆனால் ஏதோ அந்த புலி தான் கொஞ்சம் அப்படியே அவருக்கு கொஞ்சம் பேக்வேர்டு ஆகிப்போச்சு. மற்றபடி ஃபஸ்ட் கிளாஸ் டேரக்டரு, comedy க்கு அவர்கிட்ட சொல்லவே தேவையில்லை. நான் அதே மாதிரி அந்த டிஃப்ரெண்ட் வைப்பார். அதாவது டிஃப்ரெண்ட் எப்படி சொல்லணும்னா, ஒரு மாதிரி அதில் வந்து ஒரு கண்டென்ட்டோ ஒரு இல்லை ஒரு டைலாக்கோ அவர்கிட்ட தனிமையை தனித்துவத்தை தெரி தெரியும். அதை வந்து நம்ம பார்க்கலாம். அந்த மாதிரி அவர் டைரக்டர். இப்போ அவர் பேக்வேர்டாக கொஞ்சம் இருக்கார். ஆனால் இந்த படம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. அதாவது எனக்கு எனக்கு பிடிச்சிருக்கு படம். இதில் என்ன இந்த படத்து அது சொல்லும் போது எனக்கும் அந்த இது வருது. இப்போ இது இந்த படத்தில் என்னன்னா அவருக்கு இப்போ ஒரு சின்ன ஒரு பேக், அதை ட்ராப் பேக். அது என்னடான்னா, இது இங்கிலீஷ் படம். ரெண்டு ரெண்டு படம் இந்த மாதிரி வந்துட்டு இருக்குது. இப்போ நாங்கள்லாம் அந்த படத்தெல்லாம் பார்த்துட்டோம். இப்போ நிறைய பேர் அந்த படத்தை பார்த்துட்டு இப்போ அதை பார்த்த பிறகு இந்த படத்தை பார்க்கறதுனால ஒரு ஒரு லைட்டாக ஒரு ஒரு மாதிரி இருக்குது. அப்படி தான் இது தவிர மற்ற மேக்கிங்கு பிரமாதம். ஸோ மியூசிக்கு அவ்வளோ நல்லாயிருக்கு நல்லாயிருக்கு. எடுத்த விதம் கூட ரொம்ப நல்லாயிருக்கு. இது வந்து கொஞ்சம் லேகுன்றாங்க. எப்பவுமே எப்பவுமே சுறுசுறுப்பாகவே இருக்குது, அது கூட நல்லா இருக்காது. லேக் அண்ட் சுறுசுறுப்பு சேர்ந்து இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி தான் இந்த லேக்காக இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் படம் பிரமாதம். இதுக்கு நம்ம கோவா தாத்தா ரேட்டிங் எவ்வளோ தெரியுமா? டென்னுக்கு சிக்ஸு, சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ்.
அந்த மாதிரி இருக்குது. ஃபேமிலியோடு பார்த்து படம் பார்க்கலாம், அவ்வளோ நல்லா இருக்குது படத்து. இந்த கதைக்குள்ளே ஏன் நான் நான் நிறைய வெளிப்படையாக நான் சொல்லலைன்னா படம் மீண்டும் மீண்டும் போய் பார்க்கணும் அப்படிக்கோசம் தான் நான் சொல்லியிருக்கேன். சரி, அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் கோவா தாத்தா. Welcome. அந்த சப்ஸ்கிரைப் பட்டனும் பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணி எப்பவும் போல் உங்கள் ஆதரவு தாங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம்.